Sir, என்னோட பேர் சத்யராஜ். நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்கீரூர் ஒரு கிராமம். நான் வந்து சார் மாதிரி ஒரு வாய்ஸ் பண்ணலாம்னு இருக்கிறேன், கேப்டன் சார் மாதிரி. அப்படியே பாருங்கள் சார். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாகத்தான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் சொல்கிறது மக்களுக்கு சொல்கிறதுனால என்னன்னா, அதாவது கோயிலுக்கு பண்ணுற தர்மம் இது இல்லாத ஏழைகளுக்கு பண்ணிட்டு போகணுன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன செத்தா 3க்கு 6 அதுதான் நானும் சொல்லுவேன். என்னடா செத்தா என்ன அண்ணா கோயில் கூட அறுத்துக்கிட்டு தான் விட்டுருவாங்க நானும் சொல்லுவேன். இருந்தாலும் மக்களை நான் சொல்கிறேன், துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டாடா. சிம்மா நரசிம்மா, சுயமான சிந்தனையை சொல்லிவை, சூரியனை கண்ணுக்குள் கிள்ளிவை, மதங்களை கொன்று கொல்லிவை, அதுவரை மந்திரி சபைகளை தள்ளிவை தள்ளிவை தள்ளிவை. தமிழில் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு.